சமீபமாக நம்மளுடைய மருத்துவமனைக்கு வந்த ஒரு நாற்பது வயது பெண்மணியோட ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, doctor எனக்கு கால் ஆணி வருது, அந்த கால் ஆணிக்கான ஒரு ஸ்க்ரப் வாங்கி ஒட்டுறேன், அது வந்து வெளியே எடுத்துடுறேன், ஆனாலும் திருப்பி திருப்பி எனக்கு வந்துட்டே இருக்குது, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கால் ஆணி அப்படிங்கிறது காலில் வந்து ஸ்கின்ல ஒரு தடிமனான பகுதி உண்டாகி அது நடக்கும்போது நமக்கு வந்து சுருக்குன்னு குத்துற மாதிரி ஒரு வலி இருக்கும். ஸோ இதுதான் நம்ம காலாணின்னு சொல்லுவோம். பட் காலில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் முக்கியமாக தடிமனான ஒரு ஸ்கின் இருந்தாலே வந்து அது காலாணின்னு நம்ம சொல்ல முடியாது. இதுலேயும் வந்து மூன்று வகையான வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம காலில் வந்து ஏதாவது ஒரு கூர்மையான கல்லோ இல்லை கூர்மையான ஒரு ஆணியோ ஏதாவது ஒரு பொருள் வந்து குத்தும் பொழுது அந்த தோல் வந்து உள் அழுந்தி போயிடும். ஸோ அந்த மாதிரி உள் அழுந்தி போகும்போது அது வந்து தொடர்ந்து உள்நோக்கி வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வளர்றது தான் வந்து நம்ம காலாணின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி வளர்றது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து தொடர்ந்து தடிமனாக ஸ்கின் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் காலாணி. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து சமீபமாக நம்மளுடைய மருத்துவமனைக்கு வந்த ஒரு நாற்பது வயது பெண்மணியோட ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, doctor எனக்கு கால் ஆணி வருது, நான் வந்து அந்த கால் ஆணிக்கான ஒரு ஸ்க்ரப் வாங்கி ஒட்டுறேன், அது வந்து வெளியே எடுத்துடுறேன், ஆனாலும் திருப்பி திருப்பி எனக்கு வந்துட்டே இருக்குது, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கால் ஆணி அப்படிங்கிறது காலில் வந்து ஸ்கின்ல ஒரு தடிமனான பகுதி உண்டாகி அது நடக்கும்போது நமக்கு வந்து சுருக்குன்னு குத்துற மாதிரி ஒரு வலி இருக்கும். ஸோ இதுதான் நம்ம காலாணின்னு சொல்லுவோம். பட் காலில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் முக்கியமாக தடிமனான ஒரு ஸ்கின் இருந்தாலே வந்து அது காலாணின்னு நம்ம சொல்ல முடியாது. இதுலேயும் வந்து மூன்று வகையான வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம காலில் வந்து ஏதாவது ஒரு கூர்மையான கல்லோ இல்லை கூர்மையான ஒரு ஆணியோ ஏதாவது ஒரு பொருள் வந்து குத்தும் பொழுது அந்த தோல் வந்து உள் அழுந்தி போயிடும். ஸோ அந்த மாதிரி உள் அழுந்தி போகும்போது அது வந்து தொடர்ந்து உள்நோக்கி வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வளர்றது தான் வந்து நம்ம காலாணின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வளர்றது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து தொடர்ந்து தடிமனாக ஸ்கின் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் காலாணி. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து நீங்கள் எழுந்து நடந்தீங்க அப்படின்னா நல்லா சுருக்குன்னு குத்தும். அதுலேயும் முக்கியமாக காலையில் பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது நல்லா ஒரு வலி இருக்கும். இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டு நீங்கள் எழுந்தீங்க அப்படின்னா காலைல நல்ல வலி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து நீங்கள் நின்னீங்க அப்படின்னா அப்பவும் வந்து உங்களுக்கு அந்த காலில் வலி இருக்கும். ஸோ இது வந்து காலாணின்னு சொல்லலாம். இது வந்து ஏதாவது ஒரு கூர்மையான பொருள் குத்தி அதனால் தோல் வந்து உள் அழுந்தி வளர்றது தான் வந்து காலாணி. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலில் வந்து ஒரு இடத்துல ஸ்கின் மட்டும் நல்லா தடிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து எங்கெல்லாம் வந்து அதிகமான அளவுக்கு உராய்வு இருக்கோ அந்த இடங்கள்ல மட்டும், முக்கியமாக நம்ம கால் பெருவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய தடிமனான பகுதி, அதே மாதிரி வந்து குதிங்கால் பகுதி, அதாவது காலில் இருக்கக்கூடிய தோல் வந்து தடிமனாக இருக்கிறது, இதை வந்து கேலஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் இது வந்து காலாணி கிடையாது.
இன்னும் சிலர் பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலில் வந்து மரு வந்து உருவாகும். இந்த மரு அப்படிங்கிறது வந்து ஹெச்பிவி அப்படிங்கிற ஒரு வைரஸோட இன்ஃபெக்ஷன்ஸ். இது யூஸ்வலாக நம்மளுடைய கைகளில் வரக்கூடிய மரு. ஸோ இந்த மருவே வந்து காலில் வருது அப்படின்னா ஒரு காலிஃப்ளவர் வந்து கருப்பாகி உலர்ந்து போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் காலில் வந்து தொடர்ந்து உராய்வு இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ஒரு உள் அழுந்தி இருக்கக்கூடிய கால் ஆணி மாதிரி தெரியும். பட் இதை வந்து நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட செக் பண்ணணும். வந்திருக்கிறது கால் ஆணியா இல்லை வந்து காலில் இருந்து தோல் தடிப்பாகக்கூடிய அந்த கேலஸ் ஃபார்மேஷன் வந்து வந்திருக்கா, இல்லை இது வந்து மரு அப்படிங்கிற ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனா அப்படிங்கிறத கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மூன்றுக்குமே சிகிச்சை முறைகள் வந்து மாறுபடும். ஏன்னா கால் ஆணிக்கு வந்து நீங்கள் அந்த தடிமனான ஸ்கின்னை வந்து ஓரளவுக்கு நீங்கள் சாஃப்டன் பண்ணி அதுக்கப்புறமா உள்ள நம்ம மருந்துகள் வச்சோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த காலாணி வந்து சரியாயிடும். அதே மாதிரி இந்த கேலஸ் ஃபார்மேஷன் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதுக்கு முக்கியமான காரணம் காலில் வரக்கூடிய பிரச்சனை கிடையாது. இது இடுப்பு வலியோ இல்லை முழங்கால் வலியோ இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து நடப்போம். ஏன்னா நம்ம இடுப்பு வலி கால் வலியை வந்து பேலன்ஸ் பண்ணி பண்ணி நடக்கும் பொழுது காலோட பெருவிரலுக்கு கீழேயோ இல்லை குதிங்காலில் மட்டும் அதிகமாக அழுத்தம் கொடுக்கறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இது வந்து குதிங்கால் வலியும் மட்டும் கிடையாது, இது முழங்கால் மூட்டு வலியையும் சரி பண்ணணும், இடுப்பு வலியும் வந்து நம்ம சரி பண்ணாதான் இந்த கேலஸ் ஃபார்மேஷனை நம்ம சரி பண்ண முடியும். மூன்றாவதாக வரக்கூடிய அந்த மரு அப்படிங்கிறது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ். இதை வந்து முறையாக நம்ம வந்து சிகிச்சை கொடுக்கணும். கால் ஆணி இருக்குன்னா இதை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, அதாவது மஞ்சள் அதே மாதிரி வசம்பு இது ரெண்டையும் பொடி பண்ணிக்கணும். அது கூடவே வந்து மருந்து மருதோன்றியோட இலை கற்கம். ஸோ இந்த பொடி பண்ண மஞ்சள் வசம்பு இது கூடவே வந்து அந்த மருதோன்றியோட கற்கத்தை வந்து மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன அடையாக நீங்கள் வந்து இது பண்ணி நிழலில் வந்து உலர்த்தி அதை வந்து அந்த கால் ஆணி இருக்கக்கூடிய இடத்துல வச்சு நீங்கள் வந்து கட்டி ஒரு ஒரு இரவு முழுவதுமாக விடணும். இதே மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு ஐந்து ஆறு நாட்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காலாணி வந்து வெளியே வந்துடும். ஸோ நம்மளுடைய மருத்துவமனையிலையும் இந்த காலாணி களிம்பு வந்து கிடைக்கிது, அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ காலில் வந்து தடிமனாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கின், இது வந்து கேலஸ் ஃபார்மேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இதற்கு வந்து நீங்கள் கால்களை வந்து நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் வந்து கால்களை வந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மேல் தோலில் இருக்கக்கூடிய அந்த தடிமனான ஸ்கின்னை லைட்டாக வந்து நீங்கள் ஒரு சின்ன ஸ்க்ரப் மாதிரி வச்சு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அது மேலே வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு வந்தீங்கனாலே அந்த கேலஸ் ஃபார்மேஷன் வந்து குறைஞ்சிடும். ஆனால் இதில் கண்டிப்பாக இடுப்பு வலியையும் முழங்கால் வலியையும் குதிங்கால் வலியையும் நம்ம சரி செய்யணும். மருள் ஃபார்மேஷன் இருக்குது, அதாவது அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்ம பூண்டை வந்து நசுக்கி அந்த இடத்துல வச்சு நம்ம கட்டிட்டு வரலாம். இல்லைன்னா வந்து ரசகந்தி மெழுகு அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து, அதை வந்து நீங்கள் காலில் வந்து வச்சு கட்டிட்டு வரலாம்.
இன்னும் இதுக்கு இதுக்கு நம்ம மஞ்சளும் சேர்த்து கட்டிட்டு வரலாம். ஆனால் கூட இருந்து இது சர்க்கரை வியாதியோட இந்த வைரல் இன்ஃபெக்ஷனும் இருக்குது அப்படின்னா மருத்துவரை நீங்கள் பார்த்து அதற்கான சிகிச்சை உள்ளுக்கும் வந்து நீங்கள் சிகிச்சை முறைகள் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி பலகீனமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நிலைகளில் வந்து நீங்கள் உள்ளுக்கும் மருந்து சாப்பிடணும், வெளிப்புறமாகவும் நீங்கள் மருந்துகள் வச்சு நம்ம கட்டும் பொழுது அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ காலில் வரக்கூடிய எல்லா பாதிப்பும் வந்து காலாணி கிடையாது. அதற்குரிய டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதற்கான சிகிச்சை முறைகளையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதற்கேற்ற மாதிரி ஒரு மருத்துவரோட ஆலோசனையோடு நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா காலில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நம்ம குறைச்சிக்கலாம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.